இப்போ கோடைக்காலங்களில் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வரக்கூடிய முக்கியமான நோய்களில் ஒன்று இந்த சிக்கன் பாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மை நோய். இந்த நோய் வந்து எதனால் வருதுன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு வைரஸ், வேரிசெல்லா சாஸ்டர்னு சொல்லக்கூடிய ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷனால் வரக்கூடியது. இது வந்து குழந்தைகளை மட்டும் இல்லை, பெரியவங்களை கூட தாக்கலாம். அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருந்தால் அவங்களும் கூட தாக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப இளம் குழந்தைகளும் வயசான ஆட்களும் இந்த நோயால் பாதிக்கப்படும் போது அது ஒரு தீவிரமான தாக்குதலுக்கு அவங்க ஆளாகக்கூட வாய்ப்பு உண்டு. பெரும்பாலும் இந்த நோய் வந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு கொப்புளங்களாக வரும். முதல்ல ஒரு 4-5 நாள் நல்ல காய்ச்சல் இருக்கும், தொண்டை வலி, தும்மல், ஜலதோஷம் கூட இருக்கலாம். பட் 5-6 நாள் கழித்து உடம்புல கொப்புளங்கள் தோன்ற தொடங்கும். பொதுவாக உடம்புல இந்த ட்ரங்குன்னு சொல்லக்கூடிய நடுபாகத்தில் தான் நிறைய காணப்படும். கை கால்கள், பாதங்கள் இதுல இந்த மாதிரி கொப்புளங்கள் காணப்படாது. பழைய சின்னம்மை, கொடுமையான சின்னம்மை நோய் தான் அந்த மாதிரி பாம்லேயும் சோல்லையும் சொல்ல கண் இந்த மாதிரி இடங்களில் வந்து அது தீராத ஒரு தழும்பை கூட உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த சிக்கன் பாக்ஸில் அந்த மாதிரி வராது. இந்த லீஷன்ஸ் வந்து சூப்பர்ஃபிஷியலாக இருக்கும். அது வந்து ஈஸியாக ஹீல் ஆயிரும். ஹீல் ஆகும்போது ஒரு நல்ல ஒரு க்ரஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, தழும்போடு அது ஹீல் ஆகும். பொதுவாக இந்த நோய் வந்து ஆபத்தில்லாத நோய் தான். ஒரு 10லேருந்து 14 நாட்களுக்குள்ளே எல்லா கொப்பளங்களுமே காஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் எந்த காம்ப்ளிகேஷனும் பொதுவாக வராது. ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப சின்ன குழந்தைகள், இளம் குழந்தைகளுக்கும் வயசான ஆட்களுக்கும் இந்த மற்றபடி வேறு ஏதாவது நோய் இருக்க ஆட்களுக்கு இந்த சின்னம்மை வரும், இந்த சிக்கன் பாக்ஸ் வரும்போது அது வேறு காம்ப்ளிகேஷன்ஸுக்கு வழிவகுக்கலாம். இது வந்து வீட்டில் வச்சு பார்த்துக்கலாமா, ஆஸ்பத்திரியில் வச்சு பார்த்துக்கலாமான்னா பெரும்பாலும் இந்த நோய் வந்து பிரச்சனைக்கு இருக்காது. வீட்டில் வச்சே கூட மதர் பேரண்ட்ஸு இன்டெலிஜென்ட்டாக இருந்தால் பார்த்துக்கலாம். It needs only supportive care. சரியான ஆகாரம், சரியான ஓய்வு, ஹைஜீன், பர்சனல் ஹைஜீன், இதை பார்த்துக்கிட்டாலே இந்த நோய் வந்து சரியாயிரும். ஆனால் சமயங்களில் சில குழந்தைகளுக்கு இந்த நோயோடு சேர்த்து செகண்டரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் வந்து அதனுடைய எதிர்ப்பு சக்தி ஒரு தற்காலிகமாக பாதிக்கப்படுகிறது. அந்த சமயத்தில் குழந்தைக்கு வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரும்போது அதுக்கு காம்ப்ளிகேஷன்ஸில் கொண்டு விட்டுரும். அதனால் பெட்டர் ஒரு டாக்டர்கிட்ட, பக்கத்து ஃபேமிலி டாக்டர்கிட்டையோ ஸ்பெஷல் குழந்தைகள் டாக்டர்கிட்டையோ ஒரு ஆலோசனை பெறுவது மிகவும் உகந்தது. இது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் சொல்கிறதுனால உணவு தனிப்பட்ட பத்திய உணவு என்று எதுவும் இந்த குழந்தைகளுக்கு தேவைப்படாது. முக்கியமாக அவங்க எடுத்துக்கொள்ள வேண்டியது நிறைய நீராகாரம், தண்ணீர் இழப்பு இல்லாமல் பார்த்துக்க. ஏன்னா உடம்பு பூரா கொப்பளமாக இருக்கும்போது நீர் இழப்புக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் அவங்க தண்ணீரை அதிகமாக நீர் ஆகாரங்களை அதிகமாக எடுத்துக்கணும். அது போக இந்த தோலில் வர கொப்பளங்கள் மாதிரி குடல்லையும் கூட கொப்பளங்கள் வரலாம். அதனால் நம்ம அதிகமான கார உணவுகள், வறுத்த பொரித்த உணவுகள், எண்ணெய் நிறைந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். எளிதாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். கார்போஹைட்ரேட் டயட்னு சொல்லுவாங்க. நம்ம அரிசி சோறு, கஞ்சி இந்த மாதிரி உணவுகளை அவங்க அதிகமாக எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை அதிகமாக எடுத்துக்கலாம். பழங்கள் சாப்பிடலாம். ஆனால் பழங்களில் கூட ஆசிட் அதிகமாக இருக்கிறனால சில குழந்தைகளுக்கு அது வயிறு வலி போன்றவை ஏற்படலாம். அதனால் பெரும்பாலும் கஞ்சி, ரைஸ் கஞ்சி, காரம் இல்லாத உணவு வகைகளை எடுத்துக்கணும். அதுதான் அவங்களுக்கு நல்லது.